திடீர்னு ஏதாவது நடக்குதுன்னா எப்படி நீங்க ஹேண்டில் பண்ணுவீங்க? ஸோ இதெல்லாம் வந்து நம்ம உடனே செய்ய முடியாது. வேலையோட ரிஸ்க் அப்படி. ஒரு 150, 200, 300 பேரை வந்து நம்ம சேஃபா கொண்டு போய் அந்த இடத்துல போய் சேர்க்கும் போது அது ரொம்ப ஹை ரிஸ்க் இருக்கு. ஒன்ஸ் நீங்க வந்து ஒரு பைலட்டா விமானியா வந்துட்டீங்கன்னா இதெல்லாம் வந்து நீங்க யோசிக்கவே கூடாது. இதெல்லாம் நீங்க வந்து அடாப்ட் பண்ணிக்கணும். இந்தியாலேருந்து மலேசியாவுக்கு போறோம். அந்த போற வழியில வந்து வெதர் எப்படி இருக்கு, வானிலை எப்படி இருக்குன்னு நம்ம வந்து பார்த்துருவோம். இங்க கொஞ்சம் மழை கொஞ்சம் அதிகமா இருக்கு, கொஞ்சம் குறைவா இருக்கு, இப்படி இல்லை இங்க போய் சேர முடியுமா இந்த பாதையில. ஏன்னா இங்க கீழே ஹைவேஸ் இருக்கிற மாதிரி மேல வந்து ஏர்வேஸ்னு நம்ம மேப் போடுறோம்ல, அதே மாதிரி அங்கேயும் மேப் போடலாம். மேப் போட்டு நம்ம அது போயிடுவோம். கொஞ்சம் கட் பண்ணி போகலாம், லெஃப்ட்ல கட் பண்ணலாம், ரைட்ல வலது பக்கம் கட் பண்ணி போகலாம். இல்ல முடியவே முடியல, நம்ம அது நடுவில் தான் போய் ஆகணும்னா நம்ம பார்க்கலாம். பச்சை, கொஞ்சம் மஞ்சள், அதுக்கப்புறம் வந்து சிவப்பு, இந்த 3 கலர்ல இருக்கும் அங்க இருக்கிற மழை அந்த இதெல்லாமே. ஸோ முக்கியமாக அவாய்ட் பண்ண வேண்டியது வந்து இந்த சிவப்பாக இருக்கிறது. பச்சையில நார்மலாக போயிடலாம், மஞ்சள் கொஞ்சம் அப்படியே கட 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 கடன்னு இருக்கும். அதனால தான் அவங்களாம் சம்டைம் கட கட கடன்னு இருக்கும். ஆனால் எங்களுக்கு தெரியும் அது வந்து அவ்வளோ ஓகே மேனேஜ் பண்ணலாம்.
ஆக்சுவலி எங்களுக்குலாம் ஃப்ளைட்ல போகும்போது அப்படியே ஷேக் ஆகுது அப்படின்னாவே டபால்னு என்னடா அப்படின்ற மாதிரி.
அது ஏன்னா வந்து வானத்துல அந்த மேகத்தோட தண்ணி அதிகமா இருக்கும் அதுல.
ஓ,
ஸோ அதான் மழை, அந்த கருப்பான மேகங்கள் பார்த்தீங்கன்னா அதில் தண்ணி அதிகமாக இருக்கும். ரொம்ப கருப்பாக இருக்கிற மேகத்திற்குள்ள நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் போக மாட்டோம். மின்னல் இந்த மாதிரி சூறாவளி இருக்கிற பக்கம்லாம் நாங்கள் போகவே மாட்டோம். அந்த டைம் ஃப்ளைட்லாம் கேன்சல் பண்ணிடுவாங்க. இல்லை அந்த ரூட்டை கடக்காம வேற பாதையில கொண்டு போய் சேர்த்துருவோம். ஏர்லியாவே நாங்கள் பிளான் பண்ணிடுவோம். இந்த எமர்ஜென்சி திடீர்னு ஏதாவது நடக்குதுன்னா எப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ணுவீங்க? ஸோ இதெல்லாம் வந்து நம்ம உடனே செய்ய முடியாது. இப்போ கார் ஓட்டும் போது பஞ்சர் ஆச்சுன்னா அது உடனே, ஏன்னா நம்ம அதுக்கு ப்ரிப்பேர் ஆகலை, நடந்தோன்னு நம்ம அப்படியே தடுமாறும், ஐயோ அப்படின்னு தடுமாறும். ஸோ இது வந்து எங்கள் வேலையில் அந்த மாதிரி முடியாது. ஏன்னா நம்ம மட்டும் இல்லை, நம்ம நம்பி ஒரு 100 200 பேர் இருக்கிறதுனால எங்களுக்கு இதுக்காக வந்து 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி வந்து எக்ஸாம்ஸ் வைப்பாங்க. இது எல்லா நாட்டிலையும் இருக்கும், எல்லா நாட்டிலையும் இருக்கும். 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி வந்து ஒரு ப்ராக்டிக்கல் எக்ஸாம்ஸ் மாதிரி வைப்பாங்க. ஏன்னா என்ன வேணாலும் கொடுக்கலாம். சம்டைம் அந்த சினாரியோ எப்படி வேணாலும் மாறும். இப்போ இன்ஜின் வந்து ஃபெயில் ஆகுறது வந்து திடீர்னு வந்து டேக் ஆஃப் பண்ணும்போது ஆகும், திடீர்னு வந்து லேண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஆகலாம். மலேசியாலேருந்து சைனாக்கு போயிட்டு இருக்கும்போது ஒரு வாட்டி என்னோட கண்ணாடி, முன்னுக்குள்ள கண்ணாடி வந்து உடஞ்சிருச்சு. ஆனால் இதில் என்ன ஒரு விஷயம்னா, கண்ணாடியில் வந்து 3 லேயர்ஸ் இருக்கும். 1 2 3, வெளி லேயர், உள் லேயர், நடு லேயர்னு. ஸோ உடஞ்சது வந்து வெளி லேயர் மட்டும்தான், வெளியே உள்ள லேயர்ஸ் மட்டும்தான் வந்து உடஞ்சிருக்கு, உள்ளுக்கு உடையலை. இது முடியும் கண்டிப்பாக பயம் பக்க பக்கன்னு இருக்குங்க.
பட் உங்களுக்கு அந்த கிராக் வந்த உடனே எப்படி இருந்துச்சு?
ஐயோ என்னடா நடக்க போகுது, உள்ளுக்கு நம்ம சாமி பாட்டெல்லாம் பாடுவோம். ஜெனரலி இது நடக்கிற விஷயம் தான். அப்படிதான் நம்மளுக்கு ஒரு மாதிரி அந்த பேனிக்னஸ், மனுஷன் தானே நம்மளும் இருக்கும் தான். பட் என் கையில தானே எல்லாமே இருக்கு, என்ன தானே நம்பி வரீங்க. ஸோ அதனால நம்ம வந்து கரெக்டாக ஹேண்டில் பண்ணணும்.